லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நல்லது என்று வந்துவிட்டால் எந்த ஒரு விடயத்தையும் நீ இழிவாக கருதாதே என்று சொன்னாங்க. நல்லது என்று வந்துவிட்டால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில ஒன்று நல்லது என்று வந்துவிட்டால் அதை நீ இழிவாக கருதாதே, சின்னதுதானே இதெல்லாம் நாங்க செய்யறதா அப்படி பார்க்காதே என்று சொல்லி ஒரு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வலவ் அன் தல்கா அகாக பிவஜிஹின் தலிக்கின், உன்னுடைய சகோதரனின் முகத்தை பார்த்து ஒரு சொட்டு சிரிப்பதாக இருந்தாலும் சரி இழிவாக கருதாதே என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லிமை பார்த்து சிரிக்கிறது, யாரு சிரிப்பா? நான் கேட்கிறேன். இன்னொரு முஸ்லிமை பார்த்து வாய் திறந்து மன மகிழ்ச்சியோடு யாரு சிரிப்பா? பெருமுள்ளவன் சிரிப்பானா? தலைக்கணம் உள்ளவன் சிரிப்பானா? இருக்கிறாங்க. இப்ப ஜனாதிபதி எடுத்துக்கிட்டா சிரிப்பார். எதுக்கு? ஓட்டு பிச்சை வாங்க சிரிப்பார். விளங்குதா? ஓட்டு பிச்சை வாங்குறதுக்கு சிரிப்பாரு. சும்மா சிரிப்பாரா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் தெரியுமா காரணம்? அந்த பண்பு. ஒரு முஸ்லிமை பார்த்த உடனே சிரிக்கிறவன் கிட்ட பெருமை இருக்காது. சும்மா சில நேரம் நாங்கள் நாங்களும் தான் சிரிக்கிறோம்னு நினைப்போம். நாங்க நாங்க எங்க உம்மாவை பார்த்து சிரிப்போம். ஏன்? உம்மா என்பதற்காக சிரிப்போம். வாப்பாவை பார்த்து சிரிப்போம். எதற்காக? வாப்பா என்பதற்காக சிரிப்போம். சகோதர சகோதரிகளை பார்த்து சிரிப்போம். ஏன்? உறவுகள் என்பதற்காக. எங்களுக்கு உதவி செய்தவர்களை பார்த்து சிரிப்போம். எதற்காக? உதவி செய்தவர்கள் என்பதற்காக. அப்படி பாதையில நடந்து போகும் பொழுது தின்றத்துக்கு வக்கில்லாம, குடிக்கிறதுக்கு வக்கில்லாம, எவனாவது போறதை தின்றுட்டு போற நிலைமையில ஒரு தாத்தா அல்லது ஒரு நானா அப்படித்தானே பிச்சை வாங்குற நிலைமையில ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவரை பார்த்து சலான் சொல்லி சிரிச்சிட்டு போவோமா? அவரை பார்த்து சிரிச்சிட்டு போவோமா? யோசிச்சு பாருங்க. எங்கட வீட்டுக்கு பிச்சை வாங்க வந்தா எத்தனை பேரை பார்த்து சிரிக்கிறோம் நாங்க? அப்படித்தானே? அன்பார்ந்தவர்களே, முஸ்லிம் என்று வந்துவிட்டால், மூமின் என்று வந்துவிட்டால் அவனை பார்த்து சிரிப்பது ஒரு வணக்கம். ஏன் தெரியுமா அதை வணக்கமா வச்சிருக்குது இஸ்லாம்? சதக்காண்டு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன்? அந்த பண்பு உள்ளவன் அடுத்தவனை மதிப்பான், தலைக்கணம் வராது, பெருமை வராது. எனவே அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த ஒரு அடிப்படையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், பெருமை வரக்கூடாது என்பதற்காக.